ஆங்கில புத்தாண்டு பொது பலன்கள், யோக பலன்கள் எப்படின்னு பார்க்க போகிறோம். மிதுனராசி என்பவர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, குறிப்பாக மிதுனராசி என்பவர்களுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மிருகசீர மிருகசீரிச நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்களும், புனர்பூச நட்சத்திரனுடைய முதல் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் இந்த மிதுன ராசியில் அடங்கப்பெறும். அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு பொது பலன்கள், யோக பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இதனால் வரை வேலைவாய்ப்பு இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும், தொடக்கத்திலே இருக்கும் என்பது ஜோதிட சாஸ்திரங்கள் பொதுவாக கூறப்படுகிறது. குறிப்பாக வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் விரும்பக்கூடியவர்கள் உங்களுடைய சுயஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. பட் இருந்தாலும் வெளியூர் சென்று வேலை பார்க்க எண்ணக்கூடியவர் போயிட்டு வரலாம். வெளி மாநிலங்கள் சென்று வேலை பார்க்கும் எண்ணக்கூடியவர்கள் போயிட்டு வந்துக்கிட்டு போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கலாம். குறிப்பாக வந்து வேலையில், அதாவது ஆல்ரெடி வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அந்த வேலையில் சிறு சிறு சண்டை சச்சரவுகள் வந்திருக்கலாம். இனி வரும் காலங்கள் அந்த சண்டை சச்சரவுலாம் குறைஞ்சு உங்களுடைய அலுவலகத்து அலுவலகத்தில் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறைஞ்சு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். முயற்சி திருவினையாக்கும், அதுக்கு நீங்கள் தான் உதாரணம். நல்ல ஒரு முயற்சி எடுத்திருப்பீங்க போன ஆண்டுகள், அதுக்கு முந்தைய ஆண்டுகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு முயற்சி எடுத்திருப்பீங்க. பட் இந்த அஷ்டம சனீஸ்வரர் அந்த கா அந்த காலகட்டங்கள் இருந்ததுனால அதனால் வந்த பிரச்சனைகள்லாம் அதெல்லாம் உங்களால் இப்போ அதனால் வரக்கூடிய அந்த தாக்கங்கள்லாம் உங்களுக்கு வந்து வந்திருக்கும். இப்போ அதெல்லாம் படிப்படியாக குறைஞ்சு அந்த அஷ்டம சனீஸ்வரருடைய பெற்றக்கூடிய அந்த அனுபவத்தை, அந்த அஷ்டமத்து சனீஸ்வரர் காலங்களில் பெற்றக்கூடிய அனுபவங்களெல்லாம் வச்சு இந்த ஆண்டுகள் நீங்கள் சிறப்பாக ச சீர்நோக்கி கொண்டு போவீங்க. குறிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு முயற்சி நல்ல வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். தொழில் ஆல்ரெடி நல்ல தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு தொழிலில் சிறு சிறு இடர்பாடுகள்லாம் வந்திருக்கலாம். இனி வரும் காலங்கள் அந்த தொழிலில் வரக்கூடிய இடர்பாடுகள்லாம் குறைஞ்சு ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். ஒரு வளர்ச்சி, நல்ல வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். உங்கள் முயற்சி எல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஆண்டாக இருக்கும். குறிப்பாக வந்து பதவி, உங்கள் ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு ஏற்ற அந்த பதவி உயர்வு கிடைக்காம இருந்திருக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு அந்த பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு ஜோதிட சாஸ்திரங்கள் பொதுவாக கூறப்படுகிறது. குறிப்பாக அந்த ஏப்ரல் மாதம் வரைக்குமே, இந்த ஜனவரி டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி டு ஏப்ரல் வரைக்கும் கொஞ்சம் சிறு சிறு இடர்பாடுகள் வரலாம், சின்ன சின்ன இறக்கங்கள் வரலாம். அதை நீங்கள் கொஞ்சம் அப்படி டேட்டிக்ஸ் பண்ணி போயிட்டீங்கன்னா இனி வரும் காலங்கள் உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். ஓகேங்களா? சிறு சிறு பிரச்சனைகள், சிறு சிறு தொந்தரவுகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் அதை உடச்சி நீங்கள் அழகாக நீங்கள் வந்துட்டீங்கன்னா நிச்சயம் ஒரு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும். கணவன் மனைவி உறவுகளிடையே இதனால் விரைந்து வந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறையும். ஒரு சுமூகமான குடும்பத்தில் குதூகலம் பிறக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். திருமணமாகல் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்களுடைய இந்த ஆண்டு ஒரு நல்ல திருமணம் செய்து கே கல்யாண யோகம் பெறக்கூடிய ஆண்டாக இருக்குன்னு ஜோதிடங்களை பொதுவாக கூறப்படுகிட்டு இருக்கு. குறிப்பாக புத்திர பாக்கியங்கள், இது புத்திர பாக்கியம் இல்லைன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கவங்க, குழந்தை பாக்கியம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்களுடைய குலதெய்வ அருளால் இதனால் வரை நீங்கள் எங்கெங்கெல்லாம் சென்று வழிபட்டு வந்தீங்களோ அந்த சா அந்த அந்த கடவுளுடைய அருளால் உங்களுக்கு வந்து நிச்சயம் உங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பாக்கியம் இருக்குன்னு ஜோதிடசாஸ்திரங்களை பொதுவாக கூறப்பட்டுக்கிட்டு இருக்கு. குறிப்பாக குலதெய்வ அருள் நீ கரெக்டாக வச்சுக்கோங்க. குல குழந்தை இல்லைன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கவங்க, திருமணமாகலைன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கவங்க குலதெய்வ அருள் நீ கரெக்டாக வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் அதனோட வாய்ப்புகள்லாம் கிடைச்சி ஒரு நல்ல ஒரு சேனல் திருமணம் ஆகாதவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி தேடி வரும். புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு ஒரு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குன்னு ஜோதிட சாஸ்திரங்களை பொதுவாக கூறப்பட்டிருக்கு.
அடுத்து வந்து பார்க்கும்போது இதனால் வரை மனநிலையில் இருந்து வந்த தொந்தரவுகள், சிந்தனையில் இருந்து வந்த தெளிவின்மைகள் எல்லாம் நீங்கி மனம் தெளிவடையும், சிந்தனை தெளிவடையும். உடல் உடல் ஆரோக்கியங்கள், உங்கள் உங்களுக்கு இருந்து வந்த அந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறைந்து உடல் ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடியதாக இருக்கும். வண்டி வாகனங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் குறையும். குறிப்பாக வீட்டில் வயோதிகர்களுடைய உடல்நிலை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. குழந்தைகளுக்கு இருந்து வந்த உடல்நிலை பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறையும். குழந்தைகளுடைய படிப்பு ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் நன்றாகவே இருக்கும். குறிப்பாக வந்து ஏற்கனவே சொன்னதை போல் வண்டி வாகனங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஆல்ரெடி புதிய ஆல்ரெடி வ வண்டி வச்சுருக்கவங்களும் இரவு பயணங்கள் முந்தையே கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இருப்பீங்க. இனி வரும் காலங்கள்லேயும் கொஞ்சம் இரவு பயணங்களை ஓரளவு குறைச்சிக்கிறது நல்லது. தேவையற்ற பயணங்களை குறைச்சிக்கிறது நல்லது. குறிப்பாக வந்து யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க, பொறுப்பேற்றுக்கிறாதீங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு இருந்துக்கிறது நல்லது. பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு ஜோதிடர்கள் ஒரு குறிப்பாக கூறப்பட்டு இருக்கு. பட் இருந்தாலும் பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் பூர்வீக சொத்துக்கள் இருந்திருக்கலாம். அதற்கு ஒரு முறை உங்களுடைய சுயஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கிறது நல்லது. குறிப்பாக வந்து புதிய தொழில் ஆரம்பிக்கணும்னு விருப்பப்பட்டுக்கிட்டு இருக்கவங்க, ஆல்ரெடி கூட்டு ஆல்ரெடி ஆல்ரெடி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனைகள்லாம் குறைஞ்சிரும். பட் புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும்னு விருப்பப்படுறவங்க அவங்க வந்து ஒரு உங்களுடைய சுயஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கிறது நல்லது. குறிப்பாக வந்து கூட்டுத்தொழில் ஆல்ரெடி கூட்டுத்தொழில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவு நன்றாக தான் இருக்கும். பட் இந்த ஏப்ரல் மாதம் வரைக்கும் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம் கூட்டுத்தொழில் இருக்கிறவங்களுக்கு. ஆனால் பெரிய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பட் புதிய கூட்டுத்தொழில் ஆரம்பிக்கணும்னு விருப்பப்படுறவங்க, புதிய தொழில் ஆரம்பிக்கணும்னு விருப்பப்படுறவங்க, அந்த பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகள் இருக்குது, ஆனால் ரொம்ப நாளாக விடுபடவே மாட்டேங்குது, அதுலேருந்து எங்களால் விடுபட்டு வர முடியலன்னு விருப்பப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய சுயஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கொள்வது நல்லது. விருப்பப்பட்ட அடியனிடம் அனுப்பி பார்க்குறேன்னா பார்த்துக்கலாம். என்னுடைய செல் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஒன்று இருபத்தி ஒன்பது ஐம்பத்தி நாலு முப்பத்தி மூணு. இது வாட்ஸ்அப் அண்ட் மொபைல் நம்பர் ரெண்டு ஒன்று தான். இந்த நம்பரில் உங்களுடைய சுயஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு கூகுள் பே, ஃபோன்பே மூலமாக பணம் அனுப்பிட்டு வெளிநாட்டுக்கு வந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் பணம் அனுப்பிட்டு கேட்டுக்கிறதா கேட்டுக்கலாம். குறிப்பாக வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் எண்ணக்கூடியவர்கள் உங்களுடைய சுயஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கிறது நல்லது. இதுவரை திருமணம் ஆகலைன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும், ரொம்ப மன வருத்தமாக இருக்கிறவங்க, சரி இந்த இந்த காலங்களில் எங்களுடைய தசாபுத்திகள் எப்படி இருக்குது, பாவ புண்ணிய கணக்குகள் எப்படி இருக்குது, குறிப்பாக பாவ கட்டங்கள் என்ன மாதிரி கிரகங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு விருப்பப்படுறவங்க, பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க அனுப்பி அடிய அடிய அடியனிடம் அனுப்பி பார்க்குறேன்னா பார்த்துக்கலாம். ஆனால் இந்த காலங்களில் உங்களுடைய அப்பாக்களிடம், அதாவது தகப்பனாரிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரலாம். அதனால் கொஞ்சம் வராமல் தவிர்ப்பதற்கான வழிகள் என்னவென்று முன்கூட்டி ஆராய்ச்சிங்க. தகப்பனாருடைய உடல்நிலை கொஞ்சம் கவனம் தேவை. அப்பாவுடைய உடல்நிலை கொஞ்சம் கவனம் தேவை. அப்பா அம்மா இருவருடைய உடல்நிலையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. பிள்ளைங்களுடைய படிப்பு நன்றாகத்தான் இருக்கும். இருந்தாலும் பிள்ளைகளுடைய படிப்பில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. அந்த ஏப்ரல் மாதம் வரைக்குமே கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம். வராமல் தவிர்ப்பதற்கான வழிகள் என்னவென்று முன்கூட்டி ஆராய்ச்சி. குறிப்பாக வந்து விநாயகர் வழிபாடு, கணபதி வழிபாடு வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக வந்து ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுவது உங்களுக்கும் நல்லது, உங்கள் குழந்தைகளுடைய படிப்புக்கும் நல்லது. ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறமே அவங்களுடைய குழந்தைகளுடைய படிப்பு நன்றாகவே வந்துடும். இந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான ஆண்டுனே சொல்லலாம். சிறப்பான ஆண்டுனே சொல்லலாம். எல்லாம் தொட்டதில் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஆண்டாக இருக்குது. பட் இருந்தாலுமே இது நாள் வரை நீங்கள் அந்த கண்டக சனீஸ்வரர் காலங்களிலும் அஷ்டமத்து சனீஸ்வரர் காலங்களிலும் பெற்ற அனுபவங்களை வைத்து இனி வரும் காலங்களில் நீங்கள் வாழ்ந்துக்கிறது நன்மை பயக்கூடியதாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே இருந்தது போல் நான் இப்படி இருப்பேன், இனி நான் அதே மாதிரி தான் இருப்பேன்னு நினச்சிக்க வேண்டாம். இந்த காலங்களில் உங்களுடைய முயற்சி, இதனால் வரை எடுத்து வந்த முயற்சிகள்லாம் இனி உங்களுக்கு ஒரு திருவினையாக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். பேச்சில் நிதானமாக இருங்கள். பட் கணவன் மனைவி உறவுகள் இதனால் வரை இருந்த சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து குடும்பத்தில் ஒரு குதூகலம் பிறக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் அந்த ஆண்டை நல்லா ஒரு சந்தோஷமாக பயன்படுத்திக்கிறீங்க. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர், ஆன்லைன் ஜோதிடர், சொற்பொழிவாளர், தோல் மற்றும் மனநல சிறப்பு மருத்துவர் டாக்டர் கரு கரு கருப்பையா B S M S D astro. இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடியேன் வந்து அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர் இருக்கிறனால, குறிப்பாக தோல் மற்றும் மனநல சிறப்பு மருத்துவர் இருக்கிறனால அது தொடர்பாக நீங்கள் ஆலோசனை பெற்றாலும் பெற்றுக்கலாம். ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை அடியனுடைய வாட்ஸ்அப் நம்பர் சொல்லிட்டேன், திருப்பி ஒரு காசு சொல்லிட்டேன், நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஒன்று இருபத்தி ஒன்பது ஐம்பத்தி நாலு முப்பத்தி மூணு அந்த நம்பரில் உங்களுடைய சுயஜாதத்தை வாட்ஸ்அப் பண்ணிட்டு கூகுள் பே ஃபோன் மூலம் பணம் அனுப்பிட்டு வெளிநாடு கலந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண அனுப்பி கேட்டுக்கிறதுனாலும் கேட்டுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.